அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் 25ஆம் தேதி புதன் பகவானும் வக்ரம் அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மாசி மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் அமையும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களால் வருகையால் ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதியதாக வாங்குவீர்கள். தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ரமடைந்து இருப்பதால் உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். ஷேர் மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உண்டாகும். தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இந்த மாதத்தில் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் குடும்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதனை இந்த மாதத்தில் உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். உங்கள் எண்ணத்திற்கு ஏற்றபடி எல்லாம் வெகு சிறப்பாக அமையும். இஷ்ட தெய்வ அருளால் மனதில் நினைத்தது நடக்கும். பண வரவு ஒரு சில தடைக்கு பின் உங்கள் கைக்கு வந்து சேரும். மாசி மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்ப பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். திருமண முயற்சிகளில் சின்ன பின்னடைவு ஏற்படும். வருமானத்தை விட இந்த மாதத்தில் செலவுகளே அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகள் பாராட்டப்படும். சக ஊழியர்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளில் நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ராகு பகவானின் சேர்க்கையால் இந்த மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே போல வரவு செலவுகளும் இந்த மாதத்தில் சுக்கிர பகவானின் அருளால் சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை இந்த மாதத்தில் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இந்த மாதத்தில் இணக்கமாக பழகுவது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் மாதமாக அமையும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். மாசி மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமடைய இருப்பதால் மிகுந்த அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, மன சோர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். முக்கிய காரியங்களை தாமதிக்காமல் உடனுக்குடன் செய்து முடிக்க நினைப்பீர்கள். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை இந்த மாதத்தில் முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள். வெளிநாடு சென்று வரும் யோகம் உண்டாகும். எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு வரும். மாசி மாதம் 25ஆம் தேதி புதன் பகவானும் வக்கரமடைய இருப்பதால் எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவுகள் வரும். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உள்ளது. வீட்டிற்கு தேவையான பொருட்களும் இந்த மாதத்தில் வாங்க முடியும். பெற்றோர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் இருங்கள். கடன் பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்க சிறிது தாமதமாகலாம். குடும்பத்துடன் பல முக்கிய இடங்களுக்கு இந்த மாதத்தில் செல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகள் அடங்கும். தொழில் வியாபாரத்தில் இந்த மாதத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். கார்த்திகை 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது.
தொழில் ஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் கடந்த மாத நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக குறையும். நீங்கள் நினைத்த வேலைகளை இந்த மாதத்தில் நினைத்தபடி நடக்க முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். குல தெய்வத்தின் அருளால் தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அரசு பணியில் இருக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் இந்த மாதத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முடிந்தவரை மிகவும் கவனமாக இருங்கள். நியாயமாக செயல்படுவது நன்மையை அதிகரிக்கும். இல்லையெனில் மேலதிகாரிகளின் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும். விரயஸ்தானத்தில் சனி பகவானின் பார்வை உண்டாவதால் புதிய இடம், வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக விற்பனையாகாமல் இருந்த இடத்தை இந்த மாதத்தில் விற்பனை செய்வீர்கள். புதன் பகவானின் சஞ்சாரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் எதிர்மறையாக இருப்பதால் பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதன் விளைவுகள் பற்றி யோசித்து செய்வது இந்த மாதத்தில் நல்லது. வெளிநாட்டு முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் எதிலும் நிதானம் காப்பதும் பின் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவதும் நல்லது. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் செயல்களுக்கும் முயற்சிகளுக்கும் ஏற்ற பலன்களை இந்த மாதத்தில் வழங்குவார். அரசு பணியில் இருப்பவர்கள் முடிந்தவரை நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிர்பார்த்த வரவு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகப் போகிறது. அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடியும். வழக்கு விவகாரம் இழுபறியாகும். மாசி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வேலைகள் முடியும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் வெற்றியாக போகிறது. ஒரு சிலர் கோவில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவலாக வரும். மிருகசீரிடம் 1, 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் உங்கள் ராசியில் குரு பகவானும் சஞ்சரித்து வருவதால் ஒவ்வொரு வேளையிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது.
கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அதன் வழியாக நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். லாபஸ்தானத்தில் ராகு பகவானால் உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சேமிப்பு உயரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக சஞ்சரித்து நன்மைகளை அதிகரிப்பார். அதனால் குடும்பத்திலும் மனதிலும் நிம்மதி இருக்கும். பொன் பொருள் சேரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கமான நிலை உண்டாகும். குழந்தைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இளைஞர்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும். நன்றி, வணக்கம்.